நிலையத்தில் வைத்து அந்த ராசனிடம் மன்னிப்பு கேட்க வைத்து அனுப்பியிருக்கிறார். அதற்கு பிற்பாடு இந்த சிவஞ பாதிக்கப்பட்ட சிவஞானமூர்த்தியினுடைய மருமகன் தன்னுடைய ஆம், தன்னுடைய அஹ், முகநூலிலே அந்த டிக்டாக் த- தளத்திலே புலேந்திரன் கிரிதரன் என்ற நபர் இந்த அநீதி தொடர்பாக ஒரு பதிவிட்டிருக்கின்றார். அது தொடர்பாக விசாரணைக்கு வருமாறு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கும் பொழுது சற்று சிரிப்பும் வந்தது. ஆனால் ஓகே, என்ன செய்கிறது, எல்லா கர்மத்தையும் கடந்து தான் செல்லணும் என்றதுக்காக இந்த வீடியோவும் செய்தோம். முதல்ல எல்லாரும் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. ஏன்னா நான் இங்கே ஒருவருக்கும் வக்காலத்து வாங்க வரையில. அதாவது குழாக்கிணறு அடித்த ராசனுக்கோ இல்லாட்டி பாராளுமன்றத்தில் பேசி அந்த கயேந்திரகுமாருக்கோ அவருக்கோ இவருக்கோ நான் சப்போர்ட் பண்ண வரையில. ஒரு சிறு விடயத்தை தெளிவுபடுத்த தான் இதில் வந்திருக்கிறேன். அதாவது டிக்டாக்ன்றது வந்து உண்மையை சொல்ல போனால் சாக்கடை தான். அது ஒரு பைத்திய ஆஸ்பத்திரியா, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அந்த பைத்திய ஆஸ்பத்திரியிலும் சில சில பேர் நல்லாக்களும் இருக்கிறார். அந்த நல்லாக்கள் யாருன்னு தேர்ந்தெடுக்க வேண்டியது எங்கண்ட கடமை, அதாவது எங்கண்ட கண்ணோட்டம், நாங்கள் பார்க்குற பார்வை. அப்படி கொத்த நிலையில் டிக்டாக்ல கனடாவிலே இருந்து ஒரு நாய் கத்துது. அதே மாதிரி பிரான்ஸில், அல்லாட்டி ஜெர்மனில், அல்லாட்டி டென்மார்க்கில், அல்லாட்டி இங்கிலாந்தில், எல்லா இடத்துலையும் வந்து பல நாய்கள் குலைக்கின்றது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு நாயாலே ஒரு பிரயோஜனம் இல்லை, கத்துற மட்டும்தான். ஏன் என்னால் கூட ஒரு பிரயோஜனம் இல்லை, என்னாலே கத்தத்தான் முடியும். ஸோ அப்படி கொத்த நிலையெல்லாம் இந்த டிக்டாக் பைத்தியங்கள் என்று நாங்களை கூறுவார்கள். ஆனால் இந்த மனுஷன் ராசன் என்ற ஒரு நபர், அவர் ஏதோ மற்றவன்ற பணம் என்றாலும் அந்த பணத்தை எடுத்து அந்த நாட்டுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் நல்லதுதான் செய்திருக்கிறார். அதில் ஒரு சொட்டு கூட தப்பு செய்யலை. சரி, வார பத்து ரூபாயில ஒரு ரெண்டு ரூபா எடுத்தது தப்பு இல்லை, அது வேறு விஷயம். ஆனால் இந்த நிலையில உங்களுக்கே தெரியும், நாங்கள் டிக்டாக் பைத்தியங்களே வீடியோக்கள் போடும் பொழுது ஏதேனும் ஒரு நாய் வந்து எங்களுக்கு கண்டபடி எழுதும். ஒவ்வொரு டிக்டாக் போடுறவர்களுக்கும் தெரியும், ஒவ்வொரு டிக்டாக் வீடியோ போடுறவர்களுக்கும் தெரியும். ஏன்னா அவங்க அவங்களுக்கு பார்க்குறவங்க சிலர் அதை தே தேவையானவர்கள் அதை தேவை மாதிரி ஏற்றுக்கொள்வார்கள், தேவையில்லாதவர்கள் அவர்கள் எங்களை பைத்தியமாக பார்த்துக்கொள்வார்கள். அதை விட இவன் என்ன வீடியோ செய்கிறன்ற ஒரு கூட்டம் எரிச்சல், இவனுக்கு எப்படி காசு வந்தது ஒரு கூட்டம் அடுத்த எரிச்சல். அப்படி அந்த எரிச்சல் பொறாமை எல்லாம் நிறைந்ததுதான் நம்மட இனம். ஆனால் அதுக்குள்ள நல்லவர்கள் அதிகம் இருக்கிறார்கள். ஸோ அப்படி கொத்த நிலையில் இந்த ஒரு பிரச்சனை, அதாவது இந்த ஒரு பெரிய ஒரு டிக்டாக்கருக்கு, அதாவது இவ்வளவு மில்லியன் ஃபாலோவருக்கு, அவருக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை வருது. சொந்தக்காரனுக்குள்ளே பிரச்சனை. ஏன்னா சொந்தக்காரனுக்கு பிடிக்கல, கோடிக்கணக்காக எப்படி உனக்கு பணம் வந்தேன். அதால் சொந்தக்காரனுக்குள்ள அவை அடிபட்டதை போய் நாங்கள் பாராளுமன்றத்தில் கதைக்கிறது உண்மையை சொல்ல போனால் சிங்கள மக்கள் சிரிப்பார்கள், சிங்கள மக்கள் சிரிப்பார்கள் இதை கேள்விப்பட்டார். ஏன்னா இதுவரையும் டிக்டாக்ல பிரச்சனைப்பட்டு சிங்கள மக்கள் வந்து அங்கே பாராளுமன்றத்தில் கதைக்கல. அவ இன்னும் தமிழர்கிட்டருந்து என்னத்தை புடுங்கலாம் என்றதை தான் காய்ச்சி கொண்டிருக்காங்க. இல்லை தமிழருக்கு எப்படி கொடுக்காம விடலாம் என்கின்ற பதவியிலனே காய்ச்சி கொண்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் மட்டும் இந்த கர்மத்தை கொண்டு எதுக்காக அங்கே கொண்டே சேர்க்கணும்? அதாவது இது போலீஸ் பார்க்க வேண்டிய வேலை. அதாவது போலீஸ் குற்றம் செய்தாலோ இல்லாட்டி இந்த குழாக்கிணறு ராசன் குற்றம் செய்தாலோ அது போலீஸ் பார்க்க வேண்டிய வேலை. இது நீங்கள் பார்க்க வேண்டிய வேலை என்ன கணக்கு இருக்குது. யாரு ஐயா கஜேந்திரகுமார் அவர்களே, நீங்கள் பார்க்க வேண்டிய வேலை கணக்கு. பிரான்ஸில் எம்பசியில் பாஸ்போர்ட் எடுக்க போனால் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இழுத்து எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் காசு கேட்டு அதை வாங்கி அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் கிடைக்க அவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுது இந்த புலம்பெயர்ந்த தேசம். ஸோ நீங்கள் சொல்கிறீங்க புலம்பெயர்ந்த இடத்துலேருந்து வந்து இங்கே வந்து ஆச்ச கொஞ்சம் காசை கொடுத்து மற்றவன் எல்லாருக்கும் அடித்து திரியிறேன். அதாவது நல்லதோ கெட்டதோ புலம்பெயர்ந்த தேசம் இல்லாட்டி இப்போ அங்கே உள்ள, அதாவது இலங்கையில் உள்ள மெயினாக தமிழ் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்படி அது மாற்று கருத்து இருந்துச்சுன்னா நீங்கள் உங்களோட கொமாண்டில் எழுதுங்க, இந்த கொமாண்டில் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்கள் தப்பு செய்கிறார்களா இல்லையான்னு ஒரு சிலர் தப்பு செய்கிறார்கள். ஏன் ராசண்டவர் செய்தால் கூட தப்பாக இருக்கலாம். ஆனால் நாங்கள் பார்க்க வேண்டியது அவற்றை பிரச்சனை இல்லை. இப்போ பார்க்க வேண்டியது எங்களுக்கு தேவையானது. பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, ஜெர்மன், டென்மார்க்னு எல்லா இடத்துலையும் எம்பசிக்காரர்கள் வந்து பாஸ்போர்ட்டுக்கு கொள்ளையடிக்கிறார்கள். இதை பற்றி பாராளுமன்றத்தில் கதைங்க ஐயா, இதுதான் தேவை ஐயா. அப்படியான பிரச்சனைகளை கொண்டு அதுக்கு போங்க. மற்றும்படி தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு போனீங்களா இருந்தால் சிங்கள மக்கள் எங்களுக்கு எங்களை பார்த்து இதால் சிரிக்க மாட்டார்கள், மற்றதால் சிரிப்பார்கள். நன்றி, வணக்கம்.